அன்பார்ந்த கேட்போரே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை பத்திராவின் வாழ்க்கை. பின்னாளில் அவள் குண்டலகேசி என்று அழைக்கப்பட்டாள். இது காதல், துரோகம், புத்திசாலித்தனம், ஆன்மிகம் அனைத்தையும் இணைத்துக் கொண்ட அதிசயமான காவியம். மதுரையில் ஒரு செல்வந்த வணிகருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தாள். அவளுக்கு தாய் இல்லை. அதனால் சிறுவயது முதல் தந்தையின் பாசத்திலேயே வளர்ந்தாள். அவளின் பெயர் பத்திரா. அவள் அழகும் அறிவும் நற்குணங்களும் அனைவரையும் கவர்ந்தன. அவள் அணிந்த காதோரங்களில் ஜொலித்த குண்டலங்களால் பின்னாளில் அவள் குண்டலகேசி என்று அழைக்கப்பட்டாள். ஒரு நாள் பத்திரா ஜன்னலில் நின்றபடி வெளியை பார்த்தபோது தூக்குத் தண்டனைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞனை பார்த்தாள். அவன் பெயர் சாத்துவன், ஒரு புகழ்பெற்ற கள்வன். அவனை பார்த்த அந்த கணம் இட்செல்ஃப் பத்திராவின் மனம் மாறிவிட்டது. அவள் அவனை காதலித்து விட்டாள். அவள் தந்தையிடம் அழுது வேண்டினாள். அப்பா, நான் சாத்துவனைத்தான் மணப்பேன். என் அன்பு அவனை நல்லவனாக மாற்றும். தந்தை அதிர்ச்சியடைந்தார். ஆனால் மகளின் பாசத்தையும் பிடிவாதத்தையும் கண்டு சம்மதித்தார். அவர் அரசரிடம் சென்று வேண்டுகோள் வைத்தார். முதலில் அரசர் மறுத்தாலும் இறுதியில் சம்மதித்தார். பத்திராவின் தந்தை தன்னிச்சையாக 81 யானைகளையும் சாத்துவனின் எடைக்குச் சமமான பொன்னையும் அரசருக்கு அளித்தார். இவ்வாறு சாத்துவன் விடுவிக்கப்பட்டான். பின்னர் பத்திரா அவனை மணந்தாள். திருமணத்தின் பிறகு பத்திரா, சாத்துவன் இருவரும் சில நாட்கள் சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஆனால் பத்திராவின் வீட்டில் இருந்த செல்வம், பொன், நகைகள் அனைத்தையும் கண்டு சாத்துவனின் பழைய கள்வத்தன்மை மீண்டும் தலை தூக்கியது. ஒருநாள் பத்திரா சிரித்தபடி சொன்னாள், ஏன் கணவா, இன்னும் நகைகளை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள்? உங்க மனசுல கள்வன் தன்மை இன்னும் போகவில்லையா? இந்த வார்த்தை சாத்துவனின் மனத்தில் தீப்பொறி போல பட்டது. அவள் என்னை கள்வன் என்று கேலி செய்தாளே, அதை தாங்க முடியாது. இப்போ அவளையும் அவளுடைய நகைகளையும் அழிக்கணும் என்று முடிவு செய்தான். சாத்துவன் பத்திராவிடம் இனிமையாகச் சொன்னான், மனைவியே, நம்ம திருமணத்துக்குப் பிறகு கோவிலுக்குச் செல்வது நல்ல பழக்கம். மலையிலுள்ள அந்த கோவிலுக்குப் போவோம். அங்கே நம்ம வாழ்வுக்கு புண்ணியம் கிடைக்கும். நீ எல்லா நகைகளையும் அணிந்து வா. பத்திரா கண்மூடித்தனமாக அவனை நம்பினாள்.
என் கணவன் சொல்றாரே, அதுதான் நல்லது என்று எண்ணி சம்மதித்தாள். இருவரும் மலை உச்சியை அடைந்தார்கள். அங்கு யாரும் இல்லை. சாத்துவன், இங்கேயே உன் நகைகளையெல்லாம் கழற்றி இந்த பையில் வை. அதை நாம கோவிலுக்கு காணிக்கையாய் எடுத்துச் செல்வோம். பத்திரா சந்தேகத்தோடு கேட்டாள். கணவா, நீங்க என்னோட கோபத்துல இருக்கீங்களா? என்னோட உயிரை எடுத்துடப் போறீங்களா? சாத்துவன் கோபமாக, ஆமாம், நீ என்னை கள்வன் என்று கேலி செய்த நாளிலிருந்து உன்னை அழிக்கணும் என்று முடிவு செய்தேன். இப்போ உன் நகைகளையும் எடுத்துக்கிட்டு உன்னையும் கொன்று விடுவேன். பத்ரா பயந்தாள். ஆனால் உடனே தன் அறிவை பயன்படுத்தினாள். அவள் மென்மையாகச் சொன்னாள், கணவா, நீங்க என்னை கொல்லப் போகிறீர்கள். அதை கைவிட மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் உங்களுக்கு நான் கடைசி மரியாதை செய்ய விரும்புகிறேன். திருமணத்தில் செய்வது போல உங்களை 3 முறை சுற்றி வந்து பிறகு உங்கள் காலில் விழுந்து வணங்கட்டுமா? சாத்துவன் பெருமையில் சிரித்தான். சரி, அப்படியே செய். அப்படியாவது என் மனைவி மரியாதையோடு இறப்பாள் என்று சொல்லலாம். பத்திரா அவனை சுற்றி நடக்கத் தொடங்கினாள். முதல் முறை நடுங்கியபடி சென்றாள். இரண்டாம் முறை அவள் மனதில் துணிவு வந்தது. மூன்றாம் முறை அவள் பின்புறம் சென்று முழு வலிமையோடு சாத்துவனை மலைக்கு கீழே தள்ளினாள். சாத்துவன் கத்திக்கொண்டே கீழே விழுந்து உயிரிழந்தான். பத்திரா தனியாக மலை உச்சியில் நின்றாள். அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் உயிரை காப்பாற்றினேன், ஆனா என் மனசு சிதறிவிட்டது. நான் எப்படி அப்பாவைச் சந்திப்பது? அவருடைய நம்பிக்கையை நான் உடைத்து விட்டேன். இனி காதலிலும் உலகிலும் நம்பிக்கையில்லை என்று உருக்கமாக அழுதாள். அவள் கோபத்திலும் துயரத்திலும் பனை மரக்குச்சியை எடுத்துக்கொண்டு தன் தலைமயிரை பிடுங்க ஆரம்பித்தாள். அவளது அழகான கூந்தல் சிதறியது. மீண்டும் மீண்டும் அடித்ததால் அவளது முடி சுருண்டு வளைந்துவிட்டது. அதன் பிறகுதான் அவளை மக்கள் குடலகேசி, சுருண்ட கூந்தலுடையவள் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். அவள் சோர்வுடன் நடந்தபோது சில பௌத்தத் துறவிப் பெண்களைச் சந்தித்தாள். அவர்கள் கேட்டார்கள், மகளே, உன் முகத்தில் துயரம் தெரிகிறது, என்ன ஆனது? பத்திரா அழுதபடி அனைத்தையும் சொன்னாள். அவர்கள் மென்மையாகச் சொன்னார்கள், மகளே, வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் நிலையற்றவை. நிலையானது ஞானமே. எங்களோடு வா, உனக்கு அமைதி கிடைக்கும். அந்த வார்த்தைகள் அவளது மனதைத் தொட்டன. பத்திரா பௌத்த சங்கத்தில் சேர்ந்தாள். துறவியாகி பெரும் பௌத்த தேரியானாள். அவளது பாடல்கள் பின்னர் தெரிகாதாக்கள் என்னும் நூலில் இடம்பெற்றன. இவ்வாறு தந்தையின் பாசத்தில் வளர்ந்த பத்திரா காதலில் விழுந்து துரோகத்தையும் சதியையும் சந்தித்தாள். ஆனால் தனது புத்திசாலித்தனத்தால் உயிர் காத்துக் கொண்டாள்.
இறுதியில் உலக இன்பம் அனைத்தும் நிலையற்றது என்பதை உணர்ந்து ஆன்மீகப் பாதையில் பௌத்த தர்மத்தை தேர்ந்தெடுத்தாள். அவளது வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: காதலும் செல்வமும் நிலையற்றவை, ஞானமே நித்தியம்.